மை தடவி பார்க்கும் மாந்தரீகத்தின் ரகசியம் தெரியுமா உங்களுக்கு? நம் முன்னோர்களின் காலத்தில் யாரேனும் காணாமல் போய்விட்டால் அல்லது யாரேனும் நம்மை தாக்க வருகிறார்களா என்பதை முன்கூட்டியே தெரிந்து கொள்வதற்காக வெற்றிலையில் மைதடவி பார்க்கும் முறையை பின்பற்றி வந்தார்கள். வெற்றிலையில் மைதடவி தொலைவில் நடப்பதை நம் கண் முன்பு தெரிந்து கொள்ளும் இந்த முறையை அஞ்ஞனம் அல்லது ஜோதி விருட்ச அஞ்ஞனம் என்று கூறப்படுகின்றது. வெற்றிலையில் மைதடவி தொலைவில் உள்ளதை தெரிந்து கொள்வது எப்படி? ஜோதி ஒளியின் மரத்தின் வேர், பால் போன்ற பிசின், கஸ்தூரி, கோரசனை, குங்குமப்பூ, புனுகு மற்றும் பச்சை கற்பூரம் ஆகியவற்றை அனைத்தின் வகைகளில் குன்றியளவு ஒரு கல்வத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பின் இதனுடன் ஜோதி ஒளி மரப்பட்டை, குழி தைலம் சேர்த்து எடுத்துக்கொண்டு இவை அனைத்தையும் நன்கு மை போல அரைத்து கொம்பு ஒன்றில் எடுத்து வைத்து அதனை பதனச் செய்ய வேண்டும். பின் ஜோதி ஒளி மரத்தின் வேரை ஒரு புதின மண் சட்டி பாத்திரத்தில் போட்டு கருக்க வேண்டும். பின்பு அந்த மரத்தின் பட்டையை நன்கு உலர்த்தி மண்பானையில் போட்டு மூடி அதை சீலை மண் செய்து குழித்தைலம் இறக்கி வைக்க வேண்டும். மண்பானையில் உள்ளதை சிறிது நாட்களுக்கு பின் எடுத்து பார்க்கும்போது அது கருமையான மை போல இருக்கும். அந்த மையை வைத்து அஞ்ஞன தேவியின் ஓம் சிம் ஸ்ரீம் யம் கிளீம் நமோ பகவதி அஞ்சனா தேவி மகாசக்தி சௌம் கிளீம் ஸ்வர்வார்த்த சாதகி சர்வஜீவ தயாபரி மம காரியம் சாதய ஸ்பட் ஸ்வாஹ என்ற மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறைகள் உச்சாடனம் செய்து வெற்றிலையில் மை தடவி பார்த்தால் தொலைவில் நடப்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும் என்று சித்தர் வழி வந்த காலங்கிநாதர் கூறியுள்ளார். இன்று நாங்கள் பார்த்த விடயம் மை தடவி பார்க்கும் மாந்தரீகத்தின் ரகசியம். எமது நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் இணைந்திருப்பதற்கு எமது welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறவாதீர்கள். நன்றி, வணக்கம்.